பாடல்கள் இருபத்தி ஐந்து வழிகாட்டி பாதுகாக்குமாறு வேண்டல் ஆண்டவரே உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன் என் கடவுளை உம்மில் நம்பிக்கை கொள்கின்றேன் நான் வெட்கமுறவிடாதேயும் என் பகைவர் என்னை கண்டு நகைக்க விடாதேயும் உண்மையிலேயே உம்மை நம்பும் எவரும் வெட்கமுறுவதில்லை காரணமின்றி துரோகம் செய்பவரோ வெட்கத்திற்கு உள்ளாவார் ஆண்டவரே உம் பாதைகளை நான் அறிய செய்தருளும் உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும் உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும் ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள் உம்மையே நான் நாள் முழுவதும் நம்பியிருக்கின்றேன் ஆண்டவரே உமது இரக்கத்தையும் பேரன்பையும் நினைத்தருளும் ஏனெனில் அவை தொடக்கம் முதல் உள்ளவையே என் இளமை பருவத்தின் பாவங்களையும் என் குற்றங்களையும் நினையாதேயும் உமது பேரன்பிற்கேற்ப என்னை நினைத்தருளும் ஏனெனில் ஆண்டவரே நீரே நல்லவர் ஆண்டவர் நல்லவர் நேர்மையுள்ளவர் ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல் கற்பிக்கின்றார் எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார் எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார் ஆண்டவரது உடன்படிக்கையையும் ஒழுங்குமுறையையும் அவருடைய பாதைகள் எல்லாம் பேரன்பும் உண்மையும் உள்ளனவாய் விளங்கும் ஆண்டவரே உமது பெயரின் பொருட்டு என் குற்றத்தை மன்னித்தருளும் ஏனெனில் என் குற்றம் மிக பெரியது ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் எவரோ அவருக்கு நாம் தேர்ந்து கொள்ளும் வழியை அவர் கற்பிப்பார் அவர் நலமுடன் வாழ்வார் அவருடைய மரபினர் நாட்டை சொந்தமாக்கிக் கொள்வர் ஆண்டவரின் அன்புறவு அவருக்கு அஞ்சி நடப்போருக்கே உரித்தாகும் அவர் அவர்களுக்கு தமது உடன்படிக்கையை வெளிப்படுத்துவார் என் கண்கள் எப்போதும் ஆண்டவரை நோக்கி இருக்கின்றனர் அவரே என் கால்களை வளைய நின்று விடுவிப்பார் என்னை நோக்கி திரும்பி என்மீது இறங்கும் ஏனெனில் நான் துணையற்றவன் உருபவன் என் வேதனைகள் பெருகிவிட்டனர் என் நின்று என்னை விடுவித்தருளும் என் சிறுமையையும் வருத்தத்தையும் பாரும் என் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருளும் என் எதிரிகள் பெருகிவிட்டதை பாரும் அவர்கள் எத்துணை கொடுமையாய் என்னை வெறுக்கின்றனர் என் உயிரை காப்பாற்றும் என்னை விடுவித்தருளும் உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ள என்னை வெட்கமுற விடாதையும் வாய்மையையும் நேர்மையையும் எனக்கு அரணாயிருக்கட்டும் ஏனெனில் நான் உண்மையை நம்பியிருக்கின்றேன் கடவுளே இஸ்ரேலரையும் அவர்கள் படும் துன்பங்கள் நின்று மீட்டருளும் தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன்